அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை ஆண்டவருடைய இரண்டாம் வருகை எவ்வாறு இருக்கும் என்பதை மிக தெளிவாக எடுத்து காட்டுகிறது. ஆண்டவருடைய இரண்டாம் வருகை எப்பொழுது இருக்கும் என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் அது எவ்வாறு இருக்கும் என்பதை இறைவார்த்தை நமக்கு கூறுகிறது. மேலும் விண்ணும் மண்ணும் ஒளிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகள் ஒளியவே மாட்டா. அதாவது ஆண்டவர் கூறியிருக்கிற இந்த விவிலியத்தில் உள்ள ஒவ்வொரு வார்த்தைகளும் நிறைவேறும் என்று விவிலியம் கூறுகிறது. ஒரு சில நிகழ்வுகள் நடக்கும்போது ஆண்டவருடைய இரண்டாம் வருகை நெருங்கி வந்துவிட்டது என்பதை நாம் உணரலாம். ஆனால் தந்தையை தவிர ஆண்டவருடைய இரண்டாம் வருகை எப்பொழுது இருக்கும் என்று வேறு யாருக்குமே தெரியாது. ஆண்டவருடைய இரண்டாம் வருகையின் போது கிறிஸ்துவில் நம்பிக்கை கொண்டு மரித்தோர் முதலில் உயிர் தெழுவர். பிறகு ஆண்டவரால் தேர்ந்து கொள்ளப்பட்ட மக்களை தன்னோடு சேர்த்து கொள்வார். ஆண்டவருடைய இரண்டாம் வருகையில் பங்கேற்க வேண்டும் என்றால் நாம் நம்மை தூயவர்களாக காத்து கொள்ள வேண்டும். அப்பொழுது ஆண்டவர் நம்மையும் தேர்ந்தெடுத்து அவருடைய விண்ணரசில் சேர்த்து கொள்வார். அன்பின் ஆண்டவரே, எக்காலத்துக்கும் அரசராயிருக்கிற ஒரே கடவுளே, உம்மை போற்றுகிறோம். இந்த காலை வேளையில் உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை புகழுகிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம் தேவனே. எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா பிரச்சனைகளிலும் மனம் தளராமல் எப்பொழுதும் ஆண்டவருக்கு நன்றி கூறுகிற பிள்ளைகளாக வாழ எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. ஆண்டவரே, எங்களுடைய வாழ்வில் வருகிற அனைத்து வேதனைகளையும் மேற்கொள்ள வேண்டிய வல்லமை எங்களுக்கு தந்தருளும் அப்பா. நன்றி ராஜா. ஆண்டவரே, உமது சித்தத்தின்படி நாங்கள் செய்த எல்லா செயல்களுக்காக உமக்கு நன்றி ராஜா. உமக்கு விருப்பமில்லாத காரியங்களை செய்ததற்காக எங்களை மன்னியும் தேவனே. பரிசுத்தமாய் வாழவும் அனைவரோடும் சமாதானத்தோடு வாழவும் எங்களுக்கு அருள் தாரும் ராஜா. விண்ணுக்கும் மண்ணுக்கும் தந்தையே, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம் அப்பா. கடந்த நாட்களில் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் நாங்கள் செய்த பாவங்களுக்காக எங்களை மன்னியும் ராஜா. எங்கள் பாவங்களையும் அக்கிரமங்களையும் மீறுதல்களையும் நோய்களையும் சிலுவையில் சுமந்து தீர்த்த தேவன் நீர் ஒருவரே ராஜா. உலகின் பாவங்களை போக்கும் இயேசுவே, உம்முடைய இரத்தத்தால் எங்களை கழுவும் அப்பா. உமது காயங்களால் நாங்கள் குணமாகிறோம் தேவனே. நீதியுள்ள எங்கள் பரலோக தந்தையே, உமக்கு நன்றி ராஜா. ஆண்டவரே இயேசுவே, நீர் மேகங்கள் மீது வரும்போது எங்களையும் உம்முடைய விண்ணரசில் சேர்த்து கொள்ளும் அப்பா. உம்முடைய மக்களாக எங்களை ஏற்றுக்கொள்ளும் தேவனே. உம்முடைய வான் வீட்டில் எங்களுக்கும் ஒரு இடத்தை கொடுத்தருளும் ராஜா. வார்த்தையான தேவனே, உமக்கு நன்றி ராஜா. உம்முடைய வார்த்தையின்படியே வாழ உம்முடைய பிரசன்னத்தால் எங்களை வழிநடத்தும் தேவனே. ஆண்டவரே, இந்த அதிகாலை வேளையிலே எங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் உம்முடைய ரத்த கோட்டைக்குள்ளே ஒப்பு கொடுக்கிறேன் தேவனே. எங்கள் குடும்பத்தில் எல்லா உறுப்பினர்களையும் ஆசீர்வதியும் அப்பா. பிரயாணங்களை ஆசீர்வதியும் தேவனே. பலவீனத்தினாலும் நோய்கள்னாலும் அவதிப்படுகிற மக்களுக்கு சுகத்தை கொடும் தேவனே. கடன் தொல்லையிலிருந்து விடுதலை கொடும் அப்பா.
கனவு தொல்லையிலிருந்து விடுதலை கொடும் ராஜா. அடிக்கடி வருகிற அனைத்து விதமான கனவுகளை எடுத்து போடும் ராஜா. அடிக்கடி வருகிற கனவுனால துன்பப்படுகிற மக்களுக்காக ஜெபிக்கிறேன் அப்பா. அவர்களுக்கு அந்த கனவு தொல்லையிலிருந்து விடுதலை கொடுத்தருளும் ராஜா. ஆண்டவரே, கோழி தன் குஞ்சுகளை தன்னுடைய செட்டையின் கீழ் வைத்து பாதுகாப்பது போல ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய செட்டைகளின் கீழ் வைத்து பாதுகாத்தருளும் தேவனே. எங்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் ராஜா. ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமீன். முதல் வாசகம் இறைவாக்கினர் தானியேல் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் பனிரெண்டு, இறைவார்த்தைகள் ஒன்று முதல் மூன்று. அக்காலத்தில் உன் இனத்தாருக்கு தலைமை காவலரான மிக்கேல் எழும்புவார். மக்களினம் தோன்றியது முதல் அக்காலம் வரை இருந்திராத துன்ப காலம் வரும். அக்காலத்தில் உன் இனத்தார் விடுவிக்கப்படுவர். நூலில் யார் யார் பெயர் எழுதப்பட்டுள்ளதோ அவர்கள் அனைவரும் மீட்கப்படுவார்கள். இறந்து போய் மண் புழுதியில் உறங்குகிற அனைவருள் பலர் விழித்தெழுவர். அவருள் சிலர் முடிவில்லா வாழ்வு பெறுவர். வேறு சிலரோ வெட்கத்திற்கும் முடிவில்லா இழிவுக்கும் உள்ளாவர். ஞானிகள் வானத்தின் பேரொளியைப் போலவும் பலரை நல்வழிக்கு கொணர்ந்தவர் விண்மீன்களைப் போலவும் என்றென்றும் முடிவில்லா காலத்திற்கு ஒளி வீச திகழ்வர். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. இரண்டாம் வாசகம் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் பத்து, இறைவார்த்தைகள் பதினொன்று முதல் பதினான்கு மற்றும் பதினெட்டு. சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு குருவும் நாள்தோறும் இறை ஊழியம் புரியும் போது மீண்டும் மீண்டும் அதே பலிகளை செலுத்தி வருகிறார். அவையோ பாவங்களை ஒருபோதும் போக்க இயலாதவை. ஆனால் இவர் ஒரே பலியை பாவங்களுக்காக என்றென்றைக்கும் என செலுத்திவிட்டு கடவுளின் வலப்பக்கத்தில் அமர்ந்துள்ளார். அங்கே தம் பகைவர் தமக்கு கால்மனை ஆக்கப்படும் வரை காத்திருக்கிறார். தாம் தூயவராக்கியவர்களை ஒரே பலியினால் என்றென்றைக்கும் நிறைவுள்ளவராக்கினார். எனவே பாவ மன்னிப்பு கிடைத்த பின் பாவத்திற்கு கழுவாயாக செலுத்தும் பலிக்கு இடமே இல்லை. இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். புனித மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பதிமூன்று, இறைவார்த்தைகள் இருபத்தி நான்கு முதல் முப்பத்தி இரண்டு. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது: அந்நாள்களில் வேதனைகளுக்கு பிறகு கதிரவன் இருண்டுவிடும், நிலா ஒளி கொடாது, விண்மீன்கள் வானத்திலிருந்து விழுந்த வண்ணம் இருக்கும், வான்வெளி கோள்கள் அதிரும். அப்போது மிகுந்த வல்லமையோடும் மாட்சியோடும் மானிட மகன் மேகங்கள் மீது வருவதை காண்பார்கள். பின்பு அவர் வானதூதரை அனுப்பி அவர்கள் மண்ணுலகில் ஒரு கோடியிலிருந்து விண்ணுலகில் மறு கோடி வரை நான்கு திசைகளிலிருந்தும் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்களை கூட்டி சேர்ப்பார். அத்தி மரத்திலிருந்து ஒரு உண்மையை கற்றுக்கொள்ளுங்கள். அதன் கிளைகள் தளிர்த்து இலைகள் தோன்றும் போது கோடை காலம் நெருங்கி வந்துவிட்டது என நீங்கள் அறிந்து கொள்கிறீர்கள். அவ்வாறே இவை நிகழ்வதை காணும்போது மானிட மகன் கதவை நெருங்கி வந்துவிட்டார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். இவை அனைத்தும் நிகழும் வரை இத்தலைமுறை ஒழிந்து போகாது என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன்.
விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகள் ஒழிய மாட்டா. ஆனால் அந்த நாளையும் வேளையையும் பற்றி தந்தைக்கு தவிர வேறு எவருக்கும் தெரியாது. விண்ணகத்திலுள்ள தூதருக்கோ மகனுக்கோ கூட தெரியாது. இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.